ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி 34வது வார்டு பகுதியில் மாவட்டச் செயலாளர் திரு காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அவர்கள் வழிகாட்டுதலின்படி பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் திரு முருகேசன் அவர்கள் முன்னிலையில் அதிமுகவைச் சேர்ந்த சுதர்சன், தினேஷ்குமார், சகாதேவன் உட்பட மாற்றுக் கட்சியினர் 50க்கும் மேற்பட்டோர் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். புதிதாக கட்சியில் இணைந்த மாற்றுக் கட்சியினருக்கு சட்டமன்ற உறுப்பினர் திரு முருகேசன் அவர்கள் சால்வை அணிவித்து வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் திரு சேது கருணாநிதி அவர்கள், பொதுக்குழு உறுப்பினர் SMD Arulanand, நகர்மன்ற உறுப்பினர்கள் கிருஷ்ணவேணி பழனிகுமார், ராஜலட்சுமி, தெற்கு நகர் இளைஞர் அணி அமைப்பாளர் துரைமுருகன், நகர் மாணவரணி துணை அமைப்பாளர் நித்ய சந்தோஷ், நகர் நெசவாளரணி அமைப்பாளர் தூவல் மணிகண்டன், வார்டு செயலாளர் ஹரிஹரன், வார்டு பிரதிநிதி பெருமாள், ரவி, ராகவன், வார்டு இளைஞரணி அமைப்பாளர் வீரபாண்டியன், வார்டு தொழில்நுட்ப அணி அமைப்பாளர்கள் சபரி, முகேஷ், தாமோதரன், மணியரசு, நகர் பொறியாளரணி துணை அமைப்பாளர் பிரேம் கண்ணன் மற்றும் கலீல் ரகுமான், வீரபாண்டியன், சுரேஷ்குமார், கருப்புசாமி, நிலாமுருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.